அதாவது மகர ராசிக்காரங்க இப்போவும் பார்த்தீங்கன்னா 8ல் கேது இருக்கார். இந்த மாதத்தை நீங்கள் ரெண்டாக பிரிச்சிங்க. முதல் 10 நாள் கணவன் மனைவி கிட்ட சின்ன சின்னதாக முட்டிக்கிடும், உரசிக்கிடும், சண்டை சச்சரவுன்னு போயிடுவாங்க. ஆனால் அந்த 12ஆம் தேதிக்கு பிறகுலேருந்து கணவன் மனைவி கிட்ட ஒரு நல்ல அந்யோன்யம் வளர்ந்துரும். எந்த சண்டை அவங்களுக்கு பிரிவினை உருவாக்குற மாதிரி இருந்ததோ அதே சண்டை அவங்களுக்கு இடையில நல்ல நெருக்கத்தை உண்டு பண்ணி விட்டு போயிடும். இந்த நல்ல, அதாவது முதலில் கசந்து பின்பு அது கனிகின்ற ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இனிக்கின்ற காலகட்டமாக மாறி போயிடும். ஸோ கணவன் மனைவி உறவுகளில் ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுகிற அமைப்பு நண்பர்களே. இதுவும் ஒரு நல்ல சிறப்பான அமைப்பு. அதே போல் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு அப்படின்னு வெளியிடங்களில் பழச்சிக்கிட்டு இருக்கிற மகர ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் வருமான ரீதியாக ஒரு நல்ல ஃப்ளோ இருக்கும். ஓம் நம சிவாய, தென்னாடுடைய சிவனையை போற்றி. ஓம் நம சிவாய, தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாத பலன், தமிழ் மாத பலன், ஆவணி மாதத்திற்கான பலாபலன்கள். சரிங்களா? அதாவது எப்போவுமே நம்ம வழக்கமாக சொல்கிறது தான், இந்த பொது பலன் அப்படிங்கிறதே ஒரு 10% பலம் தான். அதுக்கு மேலே அதுக்கு பெரிதாக பலன் கிடையாது. அதனால் உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுங்க. நான் சொல்கிற ஒவ்வொரு ப்ரிடிக்ஷனுக்கும் இந்த தசாபுக்தி நடந்தால் தான் இந்த பலன் நடக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அதனால் அந்த தசாபுக்தி நடந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த பலன், அதாவது ஜாதகம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத சொல்ல வரேன். சரிங்களா? எதுக்கும் உங்கள் கையில் உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மாத பலனை பார்ப்பது மிக மிக நல்லது. ஏன்னா நான் ஒரு 5 பலன் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு 5 பலனுமே உங்களுக்கு நடந்துடாதுங்க. அதில் 1ஓ 2ஓ உங்கள் ஜாதக தசாபுக்தியோட மேட்ச் ஆகும். அந்த குறிப்பிட்ட பலன் மட்டும்தான் 10% இல்லாமல் ஒரு 40-50% வலுவாக உறுதியாக நடக்கும். சரிங்களா? மற்றபடி முழு ஜாதகங்கிறது உங்களுடைய சுய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்தது. ஸோ நம்ம இப்போ இந்த ஆவணி மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பொது பலன்கள் அடிப்படையில் எப்படி அமைகிறது அப்படிங்கிறத பார்த்துருவோம். சரிங்களா? மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டிலும் சில விஷயங்களை இது சூப்பரான மாதம், ஒரு சில விஷயங்களை மட்டும் கொஞ்சம் நிதானிச்சு இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டா போதுமானது. சரிங்களா? சரி, முதல்ல நம்ம நன்மைகளை நோக்கி போயிடுவோம். திருமண முயற்சிகள் யாரெல்லாம் மேற்கொண்டிருக்கிறீங்களோ அந்த மகர ராசி அன்பர்களுக்கு நீங்கள் மேற்கொண்ட முயற்சிகள் வெற்றி அடைகின்ற ஒரு காலகட்டம். தாராளமாக முயற்சிக்கலாங்க. கல்யாணத்திற்கான அமைப்புகள் நன்முறையில் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான மாதமாக அமைகிறது. சரிங்களா? அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. உங்கள் ஜாதக அமைப்பின்படி. ஏன்னா இப்போ எல்லா மகர ராசிக்காரங்களும் கல்யாணம் ஆயிருமானா அப்படி இல்லை. 2ஆம் இடம், 7ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லி உங்கள் ஜாதகத்தில் இந்த 3ல் ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி காம்பினேஷன் வரணும். அப்படி வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் உறுதியாக திருமண அமைப்புகள் கைகூடி வந்தே தீரும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? அந்த விதத்துல இந்த காலகட்டம் மிக சிறப்பு.
First point. ரெண்டாவது, இந்த காலகட்டம் காதல் கைகூடி வருகின்ற, காதல் வெற்றி பெறுகிற காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைகிறது. ஒரு சிலருக்கு ஏற்கனவே வெற்றியாகி போய்கிட்டு இருக்கிற லவ் அது அப்படியே திருமணத்தை நோக்கி ப்ரமோட் ஆயிரும். அதாவது காதல் கல்யாணத்துல கைகூடுகிற காலகட்டம். அந்த விதத்துல இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த அமைப்பாக அமைகிறது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் லவ் மேரேஜஸ் அல்லது காதலே வெற்றி பெறுகிற காலகட்டம். ஜாதக ரீதியாக 5ஆம் இடமும் அல்லது 11ஆம் இடமும் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக அந்த காதல் கைகூடி வரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்ததாக மகர ராசி அன்பர்களை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்பு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம் அப்படின்னு சொல்லிட்டு கம்பைண்டாக ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த பிஸ்னஸ்லாம் ஒரு நல்ல பேர் எடுக்கக்கூடிய அல்லது ஓரளவுக்கு லாபம் பார்க்கக்கூடிய காலகட்டம். அப்போ கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம் நல்ல மேன்மை உறுகிற காலகட்டம். உங்கள் ஜாதக ரீதியாக 7ஆம் இடம், 10ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம், இந்த மூணுல ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல இந்த காலகட்டம் உண்மையிலேயே நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கிடணும். சரிங்களா? அது நல்ல ஏற்றத்தை பெற்றுத்தரும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த மாதம் கொஞ்சம் ஜாலியாக இருப்பீங்க, ஆளே கொஞ்சம் கலகலப்பாக இருப்பீங்க மகர ராசி நேயர்கள். சரிங்களா? எப்படி சொல்லுங்க, அந்த பட்டும் படாமல் இருக்கிறது அப்படிலாம் இல்லாமல் கொஞ்சம் ஜாலியாக எதையும் ஆக்டிவாக கொண்டு போவீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க ஆள். சரிங்களா? அது ஒரு நல்ல அமைப்பு. அதே போலங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்கன்னா இந்த வாழ்க்கை துணையின் வழியிலிருந்து, அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணை இருக்காங்க இல்லையா, அவங்க மூலயமா உங்களுக்கு சில நன்மைகள் நடைபெறலாம், அல்லது சில கௌரவங்கள் கிடைக்கலாம், இல்லை மாமியார் வீட்டு சைட்லேருந்து ஏதேனும் சொத்து பத்துக்கள் கிடைக்கலாம். வாழ்க்கை துணையின் வழியிலிருந்து சில நன்மைகள் அல்லது வரவுகள் அல்லது ஏற்றங்கள் அல்லது மகிழ்ச்சியான சூழல்கள் உங்களுக்கு ஏற்படும். அது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்துல இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. இது ஒரு நல்ல சிறப்பான காலகட்டமும் கூட. சரிங்களா? அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. அதே போல் அன்பு நண்பர்களே, 8ஆம் இடமும் அல்லது 11ஆம் இடமும் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக மாமியார் வீட்டு சைட்லேருந்து சொத்து பத்து கிடைக்கிறதுக்கோ இல்லை ஏதேனும் கொஞ்சம் பண உதவி கிடைக்கிறதுக்கோ சம்திங் லைக் that அப்படி ஏதாவது கிடைக்கும். சரிங்களா? நன்மை தான் அது. சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. அதே போலங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கணவன் மனைவி கிடையில ஒரு நல்ல கெமிஸ்ட்ரி, அது நல்லா ஒர்க் அவுட் ஆயிரும். சரிங்களா? அதாவது மகர ராசிக்காரங்க இப்பவும் பார்த்தீங்கன்னா 8ல் கேது இருக்கார். இந்த மாதத்தை நீங்கள் ரெண்டாக பிரிச்சிங்க. முதல் 10 நாள் கணவன் மனைவி கிட்ட சின்ன சின்னதாக முட்டிக்கிடும், உரசிக்கிடும், சண்டை சச்சரவுன்னு போயிடுவாங்க. ஆனால் அந்த 12ஆம் தேதிக்கு பிறகுலேருந்து கணவன் மனைவி கிட்ட ஒரு நல்ல அந்யோன்யம் வளர்ந்துரும். எந்த சண்டை அவங்களுக்கு பிரிவினை உருவாக்குற மாதிரி இருந்ததோ அதே சண்டை அவங்களுக்கு இடையில நல்ல நெருக்கத்தை உண்டு பண்ணி விட்டு போயிடும். இந்த நல்ல, அதாவது முதலில் கசந்து பின்பு அது கனிகின்ற ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இனிக்கின்ற காலகட்டமாக மாறி போயிடும். ஸோ கணவன் மனைவி உறவுகளில் ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுகிற அமைப்பு நண்பர்களே. இதுவும் ஒரு நல்ல சிறப்பான அமைப்பு. அதே போல் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு அப்படின்னு வெளியிடங்களில் பழச்சிக்கிட்டு இருக்கிற மகர ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் வருமான ரீதியாக ஒரு நல்ல ஃப்ளோ இருக்கும். ஒரு நல்ல பொருளாதார ரீதியான வளர்ச்சியை தருகிற ஒரு நல்ல காலகட்டம். ஜாதக ரீதியாகவும் 2ஆம் இடமோ 11ஆம் இடமோ 7ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடைபெறுகின்றது என்றால் இந்த காலகட்டம் உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு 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 நல்ல காலகட்டம். வெளியூர் வருமானங்கள் மிகச்சிறப்பானதாக அமையும். வெளியூர் அமைப்புகள் மிகச்சிறப்பானதாக அமையும். சரிங்களா? உண்மையிலேயே சிறப்பு. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் தகப்பனார் வழியிலிருந்து ஏதேனும் சப்போர்ட் கிடைக்கலாம், அல்லது தகப்பனாரோடு இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் குறைஞ்சு போயிடலாம். தகப்பனாரால் நன்மை உண்டு. ஜாதக ரீதியா 9ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் தகப்பனார் சார்ந்த சில விஷயங்கள்ல நல்ல ஏற்றமும் மேன்மையும் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்புகள்ல இந்த காலகட்டம் உண்டு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே வேறு என்ன சிறப்புண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. உயர்கல்வியில நல்ல மேன்மை பெறுகிற காலகட்டம், பிடிச்ச கோர்சஸ் கிடைக்கிறது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டம் மகர ராசி நேயர்களுக்கு தாராளமாக முயற்சிக்கலாம். உயர்கல்வியில் நல்ல மேன்மைகளும் ஏற்றங்களும் பெறுகிற காலகட்டம். அதனால இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எதற்கும் நீங்க பெரிதாக கவலைப்படுறதுக்கான அவசியம் கிடையாது. உயர்கல்வியில நல்ல ஏற்றங்களும் மேன்மைகளும் உண்டு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அது நல்ல ஏற்றம். 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியோ 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியோ நடக்குதுன்னா உண்மையிலேயே இன்னும் நன்மைகளும் நடைபெறும். அது சிறப்பு. அதே போல் இந்த காலகட்டம் பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரும். பூர்வீக சொத்துக்களுக்காக நீங்க ஏதாவது ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா அதுலேயும் வெற்றி பெறுவீங்க. பூர்வீகம் சார்ந்து சில நன்மைகள் அதிக அளவில் நடைபெறக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகிறது. அதுல நீங்க நல்ல முறையில பார்த்து இருந்துக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து சில நன்மைகளையும் ஏற்றங்களையும் தரக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம்.
அது ஒரு மேன்மை. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஏதாவது வழக்கு பிரச்சனைகள்ல நீங்க இருக்கீங்க, இல்லை வழக்கு தொந்தரவுகள் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல வழக்குகள்ல விஜயம் காணக்கூடிய அமைப்புண்டு, வெற்றி காணக்கூடிய அமைப்புண்டு. 9ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடைபெறுமானால் வழக்கு வெற்றிகள் உங்களுக்கு சாதகமாகும், எதிரிகளுக்கு அது பாதகமாகும். கவலைப்படாதீங்க, சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த டிரான்ஸ்ஃபர், அதே போல் இந்த பணி உயர்வு, இந்த மாதிரியான ஏதேனும் ஒரு சில நல்ல கௌரவங்கள் உங்கள் உத்தியோகம் சார்ந்து கிடைக்கக்கூடியது மாதிரியான ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. 9ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடைபெறுகின்றது என்றால் இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று கிடைக்கும், சரிங்களா? இது ஒரு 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 சாதகம் மிகுந்த அமைப்பு. உத்தியோகம் தொழில் சார்ந்து ஒரு நல்ல ஏற்றத்திற்கான ஒரு ஏதுவான சூழலாக இந்த சூழல் உங்களுக்கு அமைகிறது அப்படிங்கிறத அன்பர்கள் நீங்க புரிஞ்சு வச்சுக்கிட வேண்டியது மிக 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 அவசியமானது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம்னு ஓவராலாகவே சில நன்மை. சரி, எங்கெங்க கவனமாக இருக்கணும்னு ஏதோ ஒன்று சொன்னீங்களே, ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க. ஒன்று, அதுவும் இந்த மாசத்தோட முதல் 12 நாள் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் சண்டை சச்சரவு வரும், அதை பெருசுபடுத்தாமல் பார்த்துக்கிட்டோம். ரெண்டாவது, வயிறு அடிவயிறு சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன ஹெல்த் தொந்தரவு வரும், உடல்நிலையில கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இந்த ரெண்டு விஷயங்கள்ல மட்டும் மகர ராசினியர்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கிட்டீங்கன்னா போதும். அதுவும் 8ஆம் இடமோ 6ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாதான் அந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் ரொம்ப பெருசா இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க பெரிதா ஒன்றும் கவலைப்பட்டுக்கிட வேண்டிய அவசியம் இல்லை. மகர ராசினியர்களுக்கு இயல்பை போன்ற நல்ல ஃப்ளோ இருக்கும், நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.